இனிமே டெய்லி நீங்க சமைக்கிற சாப்பாட்டுல அடல்ட்ரேஷன், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எதுவும் இல்லாம சரியான மசாலா ஸ்பைசஸ்ல செஞ்ச சாப்பாடான்னு பார்த்து ஆரோக்கியமா சாப்பிடுங்க. எல்லா வகையான மசாலா ப்ராடக்ட்ஸும் நம்ம அம்மாச்சீஸ் ஹோம் மேட் மசாலாஸ்ல இருக்குங்க. அம்மாச்சீஸ் ஹோம் மேட் மசாலா, கோயம்புத்தூர்.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன பண்ண போறேன்னா சென்னாங்குனி தொக்கு பண்ணிட்டு சாம்பார் வைக்கலாம்.
ஓகே. ம்.
இருக்கு மேட்சா
சூப்பர். எவ்வளோ இருக்குது பாருங்கள் சுண்ணாங்குண்ணி. இந்த மாதிரி நல்லா நிறைய செஞ்சாதான் சாப்பிடலாம்,
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வாசம் டேஸ்ட் எல்லாம் வரும்ல,
நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் வச்சையும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம்.
சரி சரி, சமைக்க ஆரம்பிக்கலாமா?
ஓகேம்மா.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
ம். ஓகே.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
ஆ சரி.
எல்லாம் போட்டேன். குக்கரை மூடிட்டேன், இருந்தாலும் காட்டிடுறேன். பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டேன்.
ஆ சரி.
போட்டு இப்போ நம்ம குக்கரை வேக வச்சு எடுத்துடலாம். முதல்ல சாம்பார் வச்சுக்கிறோம் அப்படியே ஒரு சைடில்.
ஓ சரி. சால்வி எங்க ஆளக்கானோ?
நான் வந்தால் ஓடி போயிட்டேனே, மாமா வீட்டுக்கு ஓடி போயிட்டான். போலன்றான், அப்புறம் போறேன்றான், அழுகுறான், புரியலை எங்களுக்கு.
ஒன்றும் புரியலை அவனுக்கு. அவனுக்கும் புரியலை, எங்களுக்கும் புரியலை.
அதோட சரிப்பா நான் போறேன்னு அவனாக தான் போனான், போயிருக்கிறாரு, வருவார்.
நாளைக்கு வருவான்.
ஆமாம்,
மாங்காய் போட்டு இன்னைக்கு சாம்பார்.
கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்.
ம்.
அது சாம்பாரில் மாங்காய் போட்டால் நல்லா இருக்கும்ல, டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அது ஒரு இது புளிப்புக்கு பதிலாக புளி ரொம்ப ஊற்றாமல் வெறும் மாங்காய் போட்டுட்டு சாம்பார் வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம்.
வச்சு பாருங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டு அவ்வளோதான். எல்லாத்தையும் மொத்தமாக காயெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் அம்மா.
ம். இது வந்து ஆஃப் பண்ணி இறக்கி வச்சாச்சு.
பருப்பு வெந்துருச்சு. பருப்பை இப்போ நல்லா கொஞ்சம் நசுக்கிடலாம். இது நல்லா வெந்துருச்சு. இந்த கரண்டியால் அப்படி அப்படி ஒரு நசுக்கு, இப்படி ஒரு நசுக்கு நசுக்குனா வந்துடும், குழஞ்சி போயிடும் பருப்பெல்லாம். பூண்டெல்லாம் நம்ம வீட்டில் அப்படிலாம் முழுசாக முழுசாக இருந்துச்சுன்னா கீழெல்லாம் எடுத்து போட மாட்டோம். எல்லாருமே சாப்பிடுவாங்க இந்த வீட்டில்.
எல்லாரும் சாப்பிட்ருவோம்.
ஆமாம், அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற வேண்டியதான் சாம்பாரோட. நல்லா குழஞ்சி வந்துருச்சா? மத்து மாதிரியே கரைஞ்சிக்கிற வேண்டியதான் கரண்டியால். அவ்வளோதான். இது ரெடியாக வச்சுட்டு தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம்.
கடாய் வச்சாச்சு.
சாம்பாரை முடிச்சிடுவோம் முதல்ல.
ஆ.
எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு.
ம்.
சாம்பார் தானே, அதுக்கெல்லாம் எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது நிறைய. ஒரு இந்த தொக்கு அது செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது சாம்பார்னால லிமிட்டாக தான் ஊற்றிக்கணும். கடுகு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பில்லை, ஒரு சைடு வெங்காயம், அப்படியே காஞ்ச மிளகா காம்போட போட்டிருக்கேன். ஏன்னா உடச்சா மிளகாயே உடஞ்சி போகுது.
ம். ரொம்ப காரமாயிடுது.
இல்லை காரமாகிறது கூட இல்லை, மிளகா ரெண்டா தூள் தூளாக உடஞ்சி முழுசாக இருக்காது.
ஆ. ஆ. ஓ.
அதனால அந்த காம்பை எடுக்கல நான்.
ம்.
அது உள்ளே போய் கலந்துரும், காரம்லாம் உள்ளே போகும், போகாமலாம் இருக்காது. சரி, தக்காளி சொல்லலாமா? சால்விக்கு லீவ் விட்டோன்னே போர் அடிச்சிருச்சு. பிள்ளைங்களாம் இல்லை, வந்துட்டு வர போயிட்டாங்களா எல்லாரும்.
ம்.
எங்க பிள்ளைங்க இருக்கோ அங்கே ஓடிட்டான்.
<laughs>
குழந்தைங்க இருக்காங்கல்ல, அந்த அதுங்களோட விளையாடுறதுக்காகவே ஓடி போயிட்டான் இந்த முறை 2 நாள்.
ஆமா.
ஆனால் அங்கேயும் இருக்கணும் அங்கேயும் இருக்கணும்னு நினைக்கிறான். நாங்கள் போய் அங்கே இருக்கிறதுக்குல்ல, சோஃபி வேலை பார்க்கணும், நிறைய வேலை இருக்குல்ல, அதனால போக முடியாது.
ம்.
அவர் வந்துட்டு தனியாக போகவும் வருத்தமாயிடுச்சு அவனுக்கு, அழுதுட்டு வர போகிறான்.
ஆசையும் இருக்கு, பயமும் கஷ்டமாவும் இருக்கு.
ஆமாம், தனியாக இருக்கிற மாதிரி தோணுது போல அவனுக்கு. ஒரே ஒரு தக்காளி சும்மா அப்படி போட்டு சேர்த்து வதக்கிடலாம். சாம்பாருக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறலாம். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு காய் போட்டுக்கிறலாம். இப்போ முருங்கைக்காய் பாரு,
தடி தடியா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, சதையாக தான் இருந்துச்சு, பிஞ்சு தான், அதனால நான் வாங்கினேன்.
ஆ. ம்.
சாம்பாரில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், சதை இருக்கும் நிறையா. சரி, அதையும் கிளறிட்டு அப்படியே இந்த கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுருவேன். வேஸ்ட்டாக போயிடும் வச்சு வச்சு. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா பரட்டி விட்டு அதுக்கப்புறமா பருப்பு ஊற்றினோம்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை இதோட சேர்த்துடலாம். இப்போது இதையும் சேர்த்து ஒரு கலர் கொடுத்துடலாம். கலரிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக விடணும். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். கல் உப்பு தான் போடுறேன். தண்ணியை அப்படியே சேர்த்துடலாம்.
நமக்கு எவ்வளோ சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்து இறக்கிடலாம். கொதிக்கையில் கொஞ்சம் சுண்டும்ல, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடலாம்.
ம். இன்னும் நம்ம மாங்காய் வேற போடணும்.
ஆமாம், வேகட்டும் காயெல்லாம். முழுசாக மூடி போட்டோம்னா நுரை அப்படியே நுரை தள்ளிட்டே வரும் கொதிக்கிறதுக்கு. கொதிச்சோன்னா அப்படியே பொங்கி ஊற்றிடும் பருப்பு. அதனால் பாதி மூடி வச்சுக்கிடலாம். பார்த்துக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் வேறு வேலை பார்த்துக்கிட்டே அதையும் பார்த்துக்கிடலாம். அப்படியே பொங்குது பற்றியா நுரை வந்து.
ம். ஆமாம்.
அப்போ மூடி இருந்தோம்னாக்கும் அப்படியே மூடியில் எல்லாம் ஒட்டிட்டு பொங்கி ஊற்றிடும், சாம்பார் பாதி போயிடும்.
ஓகே.
அதனால் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்படியே லைட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். வேகட்டும், காயெல்லாம் வேகட்டும்.
ம். சரி, இதை அந்த பக்கம் அடுப்பில் வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும்? சென்னாங்குண்ணி செய்யணும்.
செய்வோம், செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்.
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் நான் இதை செஞ்சு தர சொல்லி.
அது கூட தொக்கு மாதிரி வேணுமா?
ஆமாம், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல,
எப்படி நல்ல பொடியா?
குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குது. இவ்வளோலாம் வந்து கிடைக்காது அதிகமாக, எப்பயாவது தான் கிடைக்கிது. அதனால கிடைக்கும் போது டப்புன்னு வாங்கிடணும்.
ஆமாம், நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான்.
ஆமாம்,
எங்கேருந்து போய் எங்கேயோ வாங்குறோம்ல, அதனால்
வாங்குகிறோம். ஆமாம், எங்கள் அம்மா பாவம் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடத்துக்கா தேடி தேடி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க. அதனால தான்ப்பா நாங்கள் வீடியோ வந்து ஒரு நாள் போடுவோம், ஒரு நாள் எதுவுமே இல்லைன்னா, செய்யறதுக்கு எதுவுமே இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம்.
அவ்வளோதான். வேற என்ன பண்ணுறது?
வேற என்ன பண்ணுறது?
முடியலன்னா விட்டுறணும்ல, முடிகிற வரைக்கும் செஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
நீங்களும் பாருங்கள், எப்போல்லாம் போடுறோமோ அப்போல்லாம் பார்த்துருவோம்.
அப்பெல்லாம் பாருங்க.
இந்த சென்னாங்குனி வச்சு தொக்கு செஞ்சிடலாம். இதை வந்து நல்லா ஒரு வாரத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சாப்பிட்றலாம். ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதை எப்படி செஞ்சிடலான்னு பார்த்துருவோமா?
ஓகே,
எண்ணெய் ஒரு 100 கிராம் ஊற்றிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு ஊற்றணும். இந்த மிளகாயை அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
விடுங்க.
அம்மா எடுத்துட்டேன் மிளகா வறுத்துட்டு. மிளகாயை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தொக்கு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுடலாம். 5 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி எடுத்துக்கிடலாம் வெங்காயத்தை. இப்போது பாதி நல்லா வெந்துருச்சு சாம்பார் காயெல்லாம். நம்ம மாங்காயும் சேர்த்துடலாம். அதில் வேகட்டும், அதுவும் சேர்ந்து. வெங்காயம் பாதி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் வந்திருக்கு. நம்ம பூண்டு சேர்த்துடலாம். 50 கிராம் பூண்டு இது இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும்.
5 தக்காளி இது நல்லா பொடியாக நீல வாக்கில் நறுக்கியிருக்கோம், அதுவும் சேர்த்துக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும் குழையிற அளவுக்கு. சாம்பார் முடிஞ்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சூப்பராக வெந்துருச்சு, சாம்பார்லாம் முடிஞ்சிருச்சு, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வறுத்த மிளகாயோட 2 வெங்காயம், மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா அலசிக்கலாம். மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நம்ம அலசிட்டு எடுத்து போடணும். நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு இதை சேர்த்துக்கலாம் இன்னொரு பாத்திரத்தில். தக்காளி நல்லா வேகிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ நல்லா குழைய வெந்துடும். அப்படியே மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம் தக்காளியை.
சரி சொல்லுங்க.
தக்காளிலாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச இந்த மிளகா பேஸ்ட்டை போட்டுடலாம் மசாலாவை. இதெல்லாம் இதோட சேர்ந்து கலக்கிற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சா சென்னாங்குனியை சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான், அருமையான சென்னாங்குனி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாமா? சென்னாங்குனி தொக்கு செஞ்சாச்சு, இதை டேஸ்ட் பார்த்துருவோமா?
ம்.
நல்லா வெள்ளை சாதத்தில் அப்படியே போட்டு பெரட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்டாக இருக்குது. என்ன நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க.
ஓகே.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.